காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 145. ஸ்ருதி ஸ்மிருதி ச்ரௌதம் ஸ்மார்த்தம். ஸ்ருதி ஸ்மிருதிகளுக்கிடையே பேதம் கற்பிப்பது தப்பு. ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் மூன்றும் ஒரே மரபுதான். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் என்று பகவத்பாதாளை சொல்கிறோம். அவை ஒன்றுக்கொன்று வித்தியாசமானவையாக இருந்தால் எப்படி ஒருத்தரிடமே மூன்றும் சேர்ந்திருக்கும்? ஆச்சாரியாளின் வழியை அனுசரிப்பவர்களுக்கு ஸ்மார்த்தர்கள் என்று பெயர். ஸ்மார்த்தர் என்றால் ஸ்மிருதிகளை பின்பற்றுகிறவர் என்பதே அர்த்தம். வேதத்தை நிலைநாட்டவே ஆச்சாரியால் அவதரித்தார் என்று சொல்லிவிட்டு அவரது வழியில் போகிறவர்களை ஸ்மார்த்தர் என்றால் வேதமும் ஸ்மிருதியும் ஒன்று என்றுதானே ஆகிறது. இப்போது வேதத்திலே வியக்தமாக, அதாவது வெளிப்படையாக சொல்லாமல் ஸ்மிருதிகளில் சொல்லியுள்ள அனுஷ்டானங்களை ஸ்மார்த்த கர்மா என்றும், வேதமான ஸ்ருதியிலேயே வியக்தமாக சொன்ன அனுஷ்டானங்களை ஸ்ரௌத கர்மா என்றும் சொல்கிறோம். இதனால் ஸ்ரௌதத்தை விட ஸ்மார்த்தம் கீழானது என்று நினைத்துவிடவே கூடாது. கிரகஸ்தனுக்கு மிகவும் முக்கியமான ஔபாசனம், வீட்டிலே இவன் செய்ய வேண்டிய அதி முக்கியமான கிருஹ கர்மாக்கள், வைதிக கர்மாக்களில் ரொம்பவும் அவசியமானதான பித்ரு ஸ்ராத்தம் இவையும் பாக யஜ்ஞங்கள் என்ற 7 வேள்விகளும் ஸ்மார்த்த கர்மாக்கள்தான். இவற்றிலெல்லாம் வேத மந்திரங்களேதான் பிரயோஜனமாகின்றன. ஆகையால் ஸ்ருதியின் உள்பாவத்தை நன்றாக புரிந்து கொண்டேதான் இவற்றை ஸ்மிருதிக்காரர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. ஆகையால் ஸ்ருதியை விட ஸ்மிருதி கீழானது, ஸ்மிருதியை விட புராணம் கீழானது என்றெல்லாம் நினைக்காமல் எல்லாவற்றையும் ஒன்றாகச் சேர்த்து இன்டகிரேட்டடாக நினைக்க வேண்டும். வேத தர்மங்களை புராணம் கதையாக சொல்கிறது. வேத தர்மங்களையும் கர்மங்களையும் ஸ்மிருதியானவை கதை இல்லாத உபதேசங்களாக விதிகளாக தருகின்றன. கர்மாக்களின் வழிமுறைகளையும் தருகின்றன. வேதம் முனிவர்களுக்கு இன்ட்யூஷனில் பளீரென்று தெரிந்தது. அதை அவர்கள் செய்யவில்லை, வெறுமே கண்டு கொண்டார்கள். இங்கே அவர்களுடைய மூளைக்கு வேலையே இல்லை. ஸ்ருதிம் பச்சியந்தி முனையக, வேதத்தை முனிவர்கள் வெறுமே கண்டுகொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கண்டெடுத்ததில் தங்கள் மூளையை செலுத்தி ஜனங்களுக்கு தர்மங்களையும் கர்மங்களையும் பாகுபடுத்தி வகை தொகையாக தர வேண்டும் என்ற எண்ணத்தில் நினைவுபடுத்தி கொண்டு கோத்து கொடுத்ததே ஸ்மிருதி. ஸ்மிருதி என்றால் நினைவு என்று முன்பே சொன்னேன் அல்லவா? வேதம் தோன்றியது தானாக உண்டான அனுபவம். அதிலிருந்து ரிஷிகள் நினைவால் உண்டாக்கியது தர்மசாஸ்திரம் எனப்படும் ஸ்மிருதிகள். சம்ஸ்கார ஜன்யம் ஞானம் ஸ்மிருதி என்று நியாய சாஸ்திரத்தில் ஸ்மிருதிக்கு லட்சணம் சொல்லியிருக்கிறது.
சம்ஸ்காரத்திலிருந்து பிறக்கும் அறிவே ஸ்மிருதி என்று அர்த்தம். இந்த இடத்தில் சம்ஸ்காரம் என்பதற்கு அதீந்திரியம் என்றும் இன்னொரு பேர் சொல்லியிருக்கிறது. இது என்ன? காசிக்கு போய் நேரிலே அந்த க்ஷேத்திரத்தை பார்த்தோம். நேரிலே பார்த்தது அனுபவம். ஊருக்கு திரும்பி வந்து ரொம்ப நாள் கழித்து கோயிலுக்கு போகிற போது இந்த உள்ளூர் கோயிலிலும் காசி விஸ்வநாதர் சந்நிதி என்று இருப்பதற்கு போகிறோம். உடனே காசியிலே நாம் அனுபவித்த விஸ்வநாத தரிசனம் ஞாபகம் வருகிறது. நடுவே பல நாள் இந்த நினைவு இல்லை. அநேகம் பேரை பார்க்கிறோம், பிறகு நினைப்பதில்லை. மறுபடி பார்த்தால் மட்டும் ஓஹோ முன்னே பார்த்திருக்கிறோமே என்று பழைய ஞாபகம் வருகிறது. இடையிலே நினைவு இல்லை. அப்படி இடையில் இருக்கிற நிலைதான் சம்ஸ்காரம் அல்லது அதீந்திரியம் என்பது. அதிலே அனுபவத்தின் இம்ப்ரெஷன் உள்ளூர இருக்கிறது. இந்த இம்ப்ரெஷன் அப்புறம் எக்ஸ்பிரஷனாக வெளிப்படுவதுதான் ஸ்மிருதி. ஆக அனுபவம், அந்த அனுபவத்தில் ஏற்பட்ட உள் இம்ப்ரெஷனான சம்ஸ்காரம் என்ற இரண்டையும் கொண்டே ஸ்மிருதி என்ற நினைவு உண்டாகிறது. அனுபவமான வேதம் நினைவான ஸ்மிருதியாக தர்மசாஸ்திரமாக வந்திருக்கிறது. வேத மூலம் இல்லை என்றால் ஸ்மிருதி என்ற பேரே தப்பு. இந்த ஸ்மிருதிக்கு எது ஆதாரமான அனுபவம் என்றால் வேதம்தானே. அப்படி ஒரு ஆதாரம் இல்லாவிட்டால் நினைவு குறிப்பு என்று பொருள்படும்படி பேர் வைத்திருப்பார்களோ? ஏற்கனவே ஆதாரம் இல்லாமல் புதிதாக தோன்றுவதை ஞாபக குறிப்பு என்று யாராவது சொல்வார்களா? நேராக ஸ்ருதியிலேயே சொன்ன ச்ரௌதம் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நமக்கு 100% பிரமாணம் என்பதில் யாருக்கும் இரண்டாவது அபிப்பிராயம் இல்லை. அதற்காக அப்படி நேராக ஸ்ருதியில் இல்லாமல் ஸ்மிருதியிலேயே உள்ள ஸ்மார்த்தம் இரண்டாம் பட்ச பிரமாணம் என்று அர்த்தம் இல்லை. ச்ரௌதத்துக்கு ஆக்ஷேபமாக மாறாக ஸ்மார்த்தம் பேசாது. ச்ரௌதத்துக்கு அதிகமாகவே சிலதை அது சொல்கிறது. இவையும் நமக்கு பூர்ண பிரமாணமே. ஏனென்றால் ஸ்ருதியின் இன்னர் ஸ்பிரிட்டை புரிந்து கொண்டே இவற்றை ஸ்மிருதி சொல்கிறது. மகா புராணங்களிலும் இதிகாசங்களிலும் விட்டுப்போனதையும் ஸ்தல புராணங்கள் எடுத்து சொல்லி இட்டு நிரப்புகிற மாதிரி ஸ்ரௌதத்தில் விட்டு போனதையே ஸ்மார்த்தத்தில் சொல்லியிருக்கிறது. ஆகையால் ஸ்ருதி பிரமாணம் ஸ்மிருதி பிரமாணம் என்ற இரண்டு வார்த்தைகள் அடிபடுவதை பார்த்து இவற்றுக்கிடையில் வித்தியாசமோ ஏற்றத்தாழ்வோ கற்பிக்க கூடாது.